Hello friends, good morning. இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு பார்த்துடலாம். குக்கும்பர் அண்ட் கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேன். சிறுபருப்பு, புடலங்காய், பீர்க்கங்காய் போட்டு கூட்டு பண்ணிவிட்டு ஒயிட் ரைஸ் போட்டு கலரி அதில் கொஞ்சம் நெய் விட்டு குழந்தைங்களுக்கு வச்சுருக்கேன். ஏன்னா நெய் விட்டால் தான் குழந்தைங்க ஈஸியாக ஏமாந்துருவாங்க. இது வந்து பாயில்டு எக்கு கொஞ்சம் சாட் மசாலா பண்ணியிருக்கேன். அதுக்கு மேலே வந்து முள்ளங்கி கீரை பொரியல், மாதுளம்பழம் உரிச்சு வச்சுருக்கேன். இதெல்லாத்தையும் வீடியோக்காக பண்ணுறீங்களா, இல்லை நீங்கள் டெய்லியும் இப்படி தான் கொடுப்பீங்களான்னா கண்டிப்பாக கிடையாது. எனக்கு வந்து சமைக்கிறதுக்கான எல்லா பொருளும் வீட்டில் இருக்குது அப்படிங்கிறப்பையும் என்னால் செய்ய முடியும், டைம் இருக்குது அப்படின்னா மட்டும் தான் நான் இந்த மாதிரி மெனு பிளான் பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா சிம்பிள் மெனுலேயே லஞ்சை முடிச்சிருவேன். அது மட்டும் இல்லாமல் நம்மளால் மாதம் 30 நாளும் குழந்தைங்களுக்கு ஹெல்தி ஃபுட் கொடுக்க முடியல அப்படின்ற பட்சத்தில் நம்மளால் எப்பப்போ முடியுதோ அப்பப்போ கொடுக்கலாம். எல்லா ஹெல்தி ஃபுட்டும் கொடுத்துட்டு எதுக்கு இந்த ஜங்க் ஃபுட் அப்படின்னு கேட்காதீங்க. பன் பட்டர் ஜாம் வீட்டில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்கில் வேனில் சாப்பிடுவாங்க, அதுக்காக அதை கொடுத்து விட்றேன். குழந்தைங்கள கம்ப்ளீட்டாக 100% நம்மளால் ஜங்க் ஃபுட்லேருந்து வெளியில் எடுத்துகிட்டு வர முடியாது. ஏன்னா நம்ம பார்க்குற விளம்பரங்களாக இருக்கட்டும், நம்மளை சுற்றி இருக்க சொசைட்டியாக இருக்கட்டும், ஃபுல்லாகவே ஜங்க் ஃபுட் தான் குழந்தைங்களுக்கு தெரியுது. நம்ம மொத்தத்தையுமே வெளியில் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா குழந்தைங்க வந்து நம்மளை ஹர்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஐயோ இவங்க வந்து இப்படி நம்மளை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கு வந்து நம்ம அவங்கள ஏமாத்துறோன்றதும் தெரியாத அளவுக்கு அவங்கள நம்ம முடிஞ்ச வரைக்கும் ஹெல்தி ஃபுட்டுக்குள்ளே மாற்றணும். ஸோ அதனால தான் இந்த மாதிரி நான் செய்கிறேன். நீங்கள் இன்றைக்கி என்ன லஞ்ச் செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ.